Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, மீன் குழம்பு எப்படி சுவையாக செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே பல விதமான மீன் குழம்பு பார்த்துருக்கோம். இந்த விதமான மீன் குழம்பு நான் செஞ்சதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப எளிமையாக இருக்கும். புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா உங்களுக்கு இந்த மீன் குழம்பு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பிக் சைஸில் இருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி, நல்ல பெரிய சைஸ் தக்காளி, மல்லித்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு. உங்கள் குழம்பு மீனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூனு, ஜீரகம் 1 டீஸ்பூன், சோம்புத்தூள் சோம்பு முழு சோம்பு ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா நேகாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரி அரைச்சி வச்சு நம்ம குழம்பு வைக்கிறப்போ ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ ஒரு உள்ளங்கை அளவு புளியை நல்லா அழுத்தமாக பிடிச்சி உருட்டி நல்லா தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி வெங்காயம் அந்த மசாலா விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கழுவி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கல்லுப்பு தேவையான அளவு, நீங்கள் மீன் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு கிலோ மீனுக்கு நல்லா 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்து மீன் குழம்பு வைக்கிறப்ப தான் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி கரைச்சி வைக்கிற மீன் குழம்பு எப்போவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு 50 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வாக்கில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஏற்கனவே அரைச்சேன். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், என்கிட்ட இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல் போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டை தட்டிட்டு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், நான் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 3, கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பாறை மீன் எடுத்திருக்கேன் நான். இந்த மீன் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் பாறை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும். நம்ம வந்து கண்ணாடி பாறை, சாதாரண பாறை அப்படின்னு நிறைய பாறை மீனில் நிறைய வகை இருக்குது. அதில் நான் இன்றைக்கி தேங்காய் பாறை மீன் எடுத்திருக்கேன். ரொம்பவே சுவையாக இருக்கும் இந்த மீன். முள் கொஞ்சமாக தான் இருக்கும், ரொம்ப ஓவராக இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நல்லா ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கணும். மீன் வந்து நல்லா மஞ்சத்தூள் தயிரெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து 2 பெரிய தக்காளியை நல்லா கையில் பிசைஞ்ச மாதிரி போட்டுக்கோங்க. நான் நறுக்கி வச்சதை நல்லா கையால் பிசைஞ்ச மாதிரி போட்டுக்கிறேன். அப்போ தான் நல்லா வதங்கும். குழம்புல வந்து நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கணும். அதுக்காக வந்து நான் நல்லா புளிஞ்ச மாதிரி சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மாதிரி வெங்காயம் தக்காளி மீன் குழம்புக்கு நல்லாவே வதங்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இந்த வெங்காயம் தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி நல்லா வதங்கிடணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்ப புளி மசாலாலாம் சேர்த்து கரைச்சி வச்சுருக்க அந்த குழம்ப இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கொதி கொதிக்க விடுங்க. அந்த புளி பச்சை வாடை போகிற அளவுக்கு ஓரளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காவை பால் எடுத்து வச்சுருந்தேன், இதை சேர்த்துக்கலாம். சில பேர் தேங்காய் சேர்க்காமலே குழம்பு வைப்பாங்க. இது வந்து இந்த உப்பு புளி காரம் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து தேங்காய் பால் சேர்க்குறேன். தேங்காய் பால் சேர்க்குறதுனால சில பேருக்கு மீன் குழம்பெல்லாம் சாப்பிட்டா வயிற்று கடுப்பு இதெல்லாம் வரும். அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்தளவுக்கு வராது. அதுக்காக தான் புளி நம்ம அதிகமாக சேர்க்குறதுனால இந்த மீன் குழம்பு சாப்பிட்டோன்னே ஒரு வயிற்று கடுப்பு வரும். அது வராமல் இருக்கணும்னா நீங்கள் தேங்காய் பால் சேருங்க. இப்போ குழம்பு நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். அந்த மசாலா தூள் வாடை, அந்த புளியோட அந்த பச்சை வாடை எல்லாமே நல்லா போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். குழம்பு வந்து நல்லா கொதித்து சுண்டி வரணும். அரை சட்டி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மாங்காய் இதெல்லாம் போடணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதித்து அந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நான் மாங்காய் சேர்த்துக்கிறேன். ஒட்டு மாங்காய் சேர்க்குறேன். மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் கூட சேர்ப்பாங்க எங்கள் ஊர் பக்கம்லாம். இப்போ மாங்காய் சேர்த்துக்கிறேன் நான். மாங்காய் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விடுங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு மாங்காய் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், கரைஞ்சி போயிடும். நான் வந்து அந்த விதையோடு தான் சேர்த்து அரிஞ்சு போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். நம்ம மீன் சேர்த்தும் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் அவ்வளோதான். இந்த மீன் வந்து டக்குன்னு கரைஞ்சி போயிடும். நல்லா இந்த மாதிரி கொதிக்க போட்டதுக்கப்புறமா ஒரு லைட்டாக ஒரு கிளறு விட்டுட்டு கரண்டியால் அப்படியே விட்டுற வேண்டியது தான். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே கொதிச்சுட்டு அப்படியே நீங்கள் இறக்கி வச்சுருங்க. மூடி போடாதீங்க. மூடி போட்டிங்கன்னா வேர்வை தண்ணி விழுகும், குழம்பு வந்து டேஸ்ட்டு மாறி போயிடும். கொஞ்ச நேரம் அப்படியே ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு வைக்கலாம். பாத்திரத்தை மாற்றாதீங்க. குழம்பு வச்ச பாத்திரம் அப்படியே இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நேரம் நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். இப்போ மீன் குழம்பு, தேங்காய் பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் குழம்பு ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.